அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. வயது முதிர்ச்சியானவங்களுக்கும் சரி, இளம் வயதினருக்கும் சரி, சில நேரங்களில் இல்லை பெரும்பாலான நேரங்களில் முட்டி வீங்கி வலி கொடுக்கும். இதற்கு காரணம் நிறையா சொல்லப்பட்டாலும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதில் முதலாவது அர்த்ரைட்டிஸ், வாதம் கூட அதை நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் லிகமெண்ட் டியர், ஜவ்வு கிழிஞ்சு போகிறது. இயற்கையாகவே நம்ம முட்டியில் வந்து எண்ணெய் பசை வந்து இருக்கும். எதற்குன்னா நம்மளுடைய எலும்பு சீராக இயங்குறதுக்கு லூப்ரிகேஷன் நம்ம சொல்லுவோம். அதில் அதிகமாக நீர்த்தேக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அது சைனோவைட்டிஸ், பர்சைட்டிஸ் அப்படி கூட நம்ம அதை சொல்லலாம். இதன் மூலியமாகவும் நம்மளுக்கு முட்டி வீங்கி வலி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு வீட்டிலேயே வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பு இருக்கு. சுக்கையும் பெருங்காயத்தையும் சம அளவு எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து அதில் பால் ஊற்றி நல்லா அரைச்சு இரண்டு முட்டியிலுமே தூங்கும் போது வச்சு கட்டிடணும். இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே ஒரு 10-15 நாளே இந்த வீக்கம் பற்றி வலி எல்லாமே பறந்து போயிடும். தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.